கிறிஸ்துக்குள் அன்பான Kaalai Kathir நிகழ்ச்சி நேயர்களே, மீண்டும் ஒரு விசை கூட இயேசுவின் நாமத்துல உங்களோடு கூட இந்த புதிய மாதத்துல இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுள் நமக்கு போதுமானவராக இருந்து கடந்த பதினோரு மாதங்கள் நம்மை பாதுகாத்து வழிநடத்தி வந்திருக்கிறாங்க. இன்னொரு மாதத்தையும் கூட்டி கொடுத்திருக்கிறாங்க. இது நம்முடைய பெரிய நன்மை செய்திருக்கிறோம், அல்ல நம்ம நம்ம நல்ல ஆரோக்கியமான ஆகாரங்களை உட்கொண்டிருக்கோம் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னு சொன்னா அப்படி இல்லை. இது ஆண்டவருடைய சுத்த கிருபை, அவர் மேல் நம் வைத்திருக்கிற இரக்கம் தயவு நிமித்தமாக ஆண்டவர் இன்னும் நாளை கூட்டி கொடுத்திருக்கிறார். அதற்கான நான் அவரை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன். இந்த நாள்ல கூட நமக்கு வருகிற வாக்குத்தத்தம் எங்க இருந்து அப்படின்னு சொன்னா, ஆஹ் ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஆஹ் நான்காவது அல்லது ஐந்தாவது வசனத்தை பாத்தீங்கன்னு சொன்னா அதுல பெரிய ஆசீர்வாதமா இருக்கும். நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன். உன் சந்ததிக்கு பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். உன் சந்ததி நிமித்தம் என்ன செய்வான், சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். இந்த ஆசீர்வாதம் அப்படி சொன்ன உடனே, சந்ததி அப்படிலாம் சொன்ன உடனே உங்க எல்லாம் நிறைய பேர் கெஸ் பண்ணிருப்பீங்க. ஒருவேளை கிறிஸ்துவ நண்பர்கள் இதை கெஸ் பண்ணிருப்பாங்க. ஆனா அநேகருக்கு ஒருவேளை கிறிஸ்தவ தெரியாதவர்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இவங்க வந்து ஆபிரகாம் என்ற ஒரு மனுஷன், தேவனுக்கு ரொம்ப பிரியமுள்ள மனுஷன், சரிங்களா? அந்த குட்டி கதைக்கு அப்புறம் சொல்றேன் ஏன் ஏன் இந்த வாக்குத்தத்தம் அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி. என்ன குட்டி கதை அப்படின்னு சொன்னா, ஒரு நாள் என்ன செஞ்சாருன்னா, ஊர்ல வந்து ஒரு குரு இருந்தாரு. அவருடைய அவருக்கு பிள்ளைகள்லாம் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவருக்கு குருனாவே என்னது, அவருக்கு சீஷர்கள் இருந்தாங்க. அப்ப அந்த குரு என்ன செஞ்சாங்க, அநேக சீஷர்கள் அவரை பின்பற்றி குரு என்ன சொல்றாரோ அதை என்ன செஞ்சாங்க, ஃபாலோ பண்ணாங்க. அப்படி செஞ்சப்போ ஒரு நாள் என்ன செஞ்சாருன்னா, குரு என்ன செஞ்சாருன்னா, நீங்க எனக்கு வந்து ஒரு மேடையை போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. மேடை போடுறது உங்களுக்கு தெரியல, ஸ்டேஜ் அது போடுறதுக்கு நிறைய பலகை தேவைப்படும், கம்பிகள் எல்லாம் வச்சு போடுறாங்க. அவங்க போட்டுட்டு, ஐயா நீங்க சொன்ன வேலையை முடிச்சிட்டோம் குருவே அப்படின்னு சொல்லி போய் சொல்றாங்க. அப்படியா முடிச்சிட்டீங்களா, சரி இப்ப அந்த ஸ்டேஜ் என்ன செய்யுங்க, பிரிச்சிருங்க அப்படின்னு சொன்னாராம். பிரிச்சுட்டாங்களாம். பிரிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி வந்து சொன்னாங்களாம், ஐயா நான் ஸ்டேஜ் நீங்க சொன்ன மாதிரி போட்டோம், நீங்க சொன்ன மாதிரி பிரிச்சியும் செஞ்சுட்டோம், அதை என்ன செஞ்சுட்டோம், டெமாலிஷ் பண்ணிட்டோம், திருப்பி என்ன பண்ணணும் சொல்லுங்க, திருப்பி ஸ்டேஜை போடுங்க அப்படின்னு சொன்னாராம். திருப்பியும் போட்டுட்டு அந்த டிசைபிள்ஸ், அந்த சீஷர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, திருப்பி அந்த ஸ்டேஜை போடுறாங்க. போட்டுட்டு திருப்பியும் வராங்க. வந்து திருப்பியும் சொல்றாங்க, ஐயா நீங்க சொன்ன மாதிரி நாங்க ஸ்டேஜை போட்டுட்டோம், அதே போல என்ன செஞ்சாச்சு, நீங்க சொன்ன மாதிரி எவ்வளவு சைஸ் எல்லாம் கரெக்டா போட்டோம், போன தடவை இப்ப தடவை ரொம்ப நல்லா வந்துச்சு, ஏன்னா செகண்ட் டைம் பண்ணதுனா இன்னும் ரொம்ப நல்லா வந்திருக்கு ஐயா, எந்த வித இதுவும் இல்லை, நல்லா இருக்கு அப்படின்னா. அப்படியா ரொம்ப நல்லா வந்திருக்கா, சரி அப்ப அதை பிரிச்சிருங்க அந்த ஸ்டேஜ் அப்படின்னு சொன்னாராம். இதே மாதிரி ஒரு அஞ்சாறு தடவை சொல்லியிருக்கிறாரு. இதை பார்த்து கொண்டிருந்த அவருடைய மகன், அவனுக்கு ரொம்ப கோபம்.
கோவம் என்ன ரொம்ப கோவம் வந்துருச்சு. குருக்கு மூளை கலந்து போச்சா இல்லைன்னா சீஷர்களுக்கு ஏதோ ஒன்று ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு ரொம்ப கோவத்தோட நேரா குரு கிட்ட போக முடியல. உடனே அந்த சீஷர்கிட்ட போனானா அந்த மகன், குருவோட மகன். ஏப்பா அவரு தான் சொல்றாருன்னா நீங்க கூட என்ன திருப்பி எதுவும் சொல்ல மாட்டீங்களா? அஹ் எதுக்கு போட்டு போட்டு அவுக்க சொல்றீங்க, எதுக்கு போட்டு போட்டு கலட்ட சொல்றீங்கன்னு சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்டான். அப்ப அதுக்கு அந்த டிசைபிள் சொன்னாராம், அந்த சீஷர் சொன்னானா, இல்ல குரு என்ன சொல்றாரோ அதை பத்தி கேட்கறது மட்டும்தான் எங்க வேலை, அது எதுக்கு ஏன் சொல்றீங்கன்னு கேட்கறது இல்லை, அவர் சொல்றது அப்படியே நாங்க கடைபிடிக்கணும் அப்படின்ட்டு சொன்னாராம். அப்ப அந்த பையனுக்கு ரொம்ப கோபமாயி அவன் போயிட்டதாக ஒரு கதை வாசித்தேன். அதை வாசிக்கும் போதுதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஆண்டவர் வந்து எவ்வளவு நல்ல காரியங்களை நமக்கு செய்யுங்கன்னு சொல்றாரு, அவருடைய கட்டளைகளை நம்ம எப்படி கை கொள்றோம் அப்படின்ட்டு யோசித்தேன். ஏன் இந்த கதையை உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொன்னா, ஏன் ஆண்டவர் அந்த மனுஷனுக்கு இவ்வளவு பெரிய ஆசீர்வாதம், என்ன ஆசீர்வாதம்? நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களை போல ஆக்குவேன்னு சொல்றாரு. அந்த டைம்ல அவருக்கு என்ன இல்லை, குழந்தைலாம் எதுவுமே கிடையாது. ஆனா அவர் கொடுக்கிற வாக்கு தத்துவத்தை பாருங்க. அவர் சொல்றாரு, ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து, நான்காவது வசனம், ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியாயங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியினால். ஒண்ணுமே மிஸ் பண்ணலங்க. நம்ம எல்லாத்தையும் மிஸ் பண்றோம்ல. ஆனா ஆபிரகாமுக்கே இவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் அப்படின்னு சொன்னா, பூமியில இருக்கிறது வந்து உனக்குள்ள எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. எப்பேற்பட்ட ஆசீர்வாதம் இல்ல, நம்ம நிமித்தம் அநேகர் ஆசீர்வதிக்கப்படுறது. அது எப்படி முடியும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் சொன்னபடி எல்லாம் செஞ்சாராம். எல்லாத்துலயும் பாருங்க என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாரு. அவர் சொன்ன கீழ்ப்படிந்து, நான் சொன்னது எல்லாத்தையும் கீழ்ப்படிந்து, இல்ல இல்ல ஒரு காரியத்தை விட்டுட்டாரு, இல்ல ரெண்டு காரியத்தை விட்டுட்டாரு, மீதியெல்லாம் இருந்தாரு அப்படின்னு சொல்லல. எல்லாவற்றுக்கும் அந்த வார்த்தை ரொம்ப அழகா சொல்லுது, என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதியையும் என் கற்பனையும் என் நியாயங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியினால் நான் உன் சந்ததியை வானத்து நட்சத்திரம். நம்ம ஆண்டவருக்காக அவர் சொன்ன காரியத்துக்கு எல்லாம் கீழ்ப்படிஞ்சேன்னு சொன்னாவே என்னது நமக்கு ஆசீர்வாதம். நம்ம நினைச்சு பார்க்க முடியாத ஆசீர்வாதம். குழந்தையே பிறக்கல அப்படின்னு இருக்கிற மனுஷனுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, வானத்தின் நட்சத்திரங்களை போல. என் வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை, எதுவுமே இல்லை, பதினோரு மாசம் கடந்து வந்துட்டேன், எதுவும் நான் நினைச்சது நடக்கல அப்படின்லாம் நீங்க யோசிப்பீங்கன்னு சொன்னா, இந்த பன்னிரெண்டாவது மாதத்துல ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க என்ன செய்யணுமா, அவர் சொன்னதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம கீழ்ப்படியணும். அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க வேதாகமத்துல, நம்மளை எப்படிலாம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு மாத்திரமல்ல, நம்முடைய நித்திய ஜீவனை பெறுவதற்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அது எல்லாத்தையும் நம்ம கை கொள்வோம் அப்படின்னு சொன்னா.
ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதத்தை தருவதற்கு ஆயத்தமா இருக்கிறார். அதை பெற்றுக்கொள்ள நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நம்முடைய மனசை என்னத்துக்கு ஆயத்தப்படுத்தணும்? கீழ்ப்படிதலுக்கு ஆயத்தப்படுத்தணும். அவர் சொன்ன எல்லா காரியத்தையும் செய்வதற்கு நம்முடைய மனதை ஆயத்தப்படுத்தணும். இதெல்லாம் நீங்க ஆயத்தப்படுத்துவீங்கன்னு சொன்னா இந்த டிசம்பர் மாதம் நமக்கு எப்படி ஒரு மகிழ்ச்சியான மாதமாகவும் ஒரு நிறைவான வருடத்திற்கான மாதமாகவும் தேவன் நம்மை மட்டுமாய் வழிநடத்தினதற்கு நாம் எப்படி நன்றியுள்ள பிள்ளைகளா இருக்கிறோம் அப்படின்றத ஆண்டவருக்கு நாம காட்டுவதற்கு ஒரு மாதமாகவும் இது இருக்கும். நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். அவர் சொல்லுகிற மாதிரி ஆசீர்வாதங்கள் நம்மை தேடி வரும். அந்த தேசங்கள் யாவையும் தருவேன். உன் சந்ததிக்கு நீ என்னெல்லாம் கேட்கிற, உனக்கு மட்டும் இல்லம்மா, உன் பிள்ளைக்கு தருவேன், உன் பேர பிள்ளைக்கு தருவேன், உன் கொள்ளு பேரனுக்கு தருவேன், சரி அதுக்கப்புறம் என்ன ஜெனரேஷனுக்கு எல்லாத்துக்கும் நானு தருவேன்னு சொல்றாரு. அப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை பெற ஆசையா இருக்கீங்களா? ஜெபம் செய்வோம். வானாதி வானங்களில் வீற்றிருந்து பூமியின் மனுமக்களை கண்ணோக்கி பார்க்கிறதான பரலோக தந்தையே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே இந்த அன்பிற்காக கொடான கொடி சோஸ்திரத்தையும் துதியையும் ஏற்றுக்கொள்கிறோம் ராஜா. பதினோரு மாதங்களை கடந்து வரும்படியாக செய்தீர். உடைய கரத்தில் எங்களை ஏந்தி தாங்கி தப்புவித்து வழிநடத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருந்து எங்களோடு கூட நடந்திருக்கிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு போஷித்திருக்கிறீர், பாதுகாத்திருக்கிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. புதிய மாதத்திலும் கூட ஆண்டவரே உம்முடைய கிருபை எங்களோடு கூட வர வேண்டுமா எம்மை அழைக்கிறோம் சுவாமி. நாங்கள் போக்கிலும் வரத்திலும் கையிட்டு செய்கிற வேலைகளிலும் வேலை ஸ்தலத்திலும் அவள் ஒருவேளை ஆலயத்திலும் எங்கெல்லாம் செல்கிறோம் அங்கெல்லாம் உமக்கு பிரியமாய் நடக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. அதற்கு தடையா இருக்கிற எல்லா பாவங்களையும் குற்றங்களையும் எங்களை விட்டு அகற்றி போடுங்க. மனபாரத்தோடு வேதனையோடு ஆண்டவரே பதினோரு மாதமாக நாங்கள் கண்ணீரோடும் கவலையோடு இருக்கிறோமே ஆண்டவரே, இந்த மாதத்துல எங்களுக்கு விடிவு கிடைக்குமா என்று சொல்லி இருக்கிற அந்த பிள்ளைகள் அப்படி யாராவது இருப்பாங்கன்னு சொன்ன கர்த்தாவே, இப்படி அரவணைக்கும் கரத்தினால் அந்த பிள்ளைகளை தாங்குங்க, தேற்றுங்க, அரவணைங்க கர்த்தாவே. வேண்டிக் கொள்கிறோம் தகப்பனே. பாவிகளாக எங்கள் மேல் கிருபையா இருங்க. நீர் செய்த சகல நன்மைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் ராஜ்யம் வருவது நிறுத்தல் வேண்டுமாய் இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. அமேன், அமேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.